நம்ம அந்த Autism குழந்தைகளுக்கான ஒரு பதிவு போட்டதில் நிறைய பேருடைய ஒரு 2 பேர் கேட்டிருக்காங்க, மற்ற மதங்களில் வந்து சிலை வழிபாடுங்கிறது கிடையாது, ஆனால் அங்கேயும் Autism குழந்தைகள் இருக்க தான் செய்கிறாங்க, இதற்கு என்ன காரணம், இதற்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு.
அதாவதுமா, இந்த இடத்துல தமிழகத்துல அப்படின்றது Autism அப்படின்றது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் இந்த Autism குறைபாடு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் இந்த நேரத்தில் தான் குழந்தை தரிக்கணும், இந்த டைம் தான் அது சாந்தி முகூர்த்தமாக இருக்கணும், ஒரு கணவன் மனைவி முதல்ல இணையிறதுக்குன்னு இந்த டைம் பார்த்து பண்ணினா பெட்டராக இருக்குன்றதெல்லாம் நம்ம ஊரினுடைய அடிப்படை கலாச்சாரம். இப்போ இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் வந்து மேலை நாடுகளுக்கு கிடையாது. நான் எப்போதுமே சொல்லுவேன், பகல் நேரத்தில் தொடர்பு இருக்கிற பட்சத்தில் Autism குறைபாடுன்றது வரும்ன்றதையும் நான் பதிவுகளாக சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ Autism அப்படின்றது தமிழகத்துல எங்க நிறைய நடந்திருக்குன்றதை நான் வந்து எடுத்துக்காட்டா சொல்றதுக்கு தான் அந்த சிலை வழிபாடும் பூஜை அறையும் மேன்மைப்படுத்தும் பொழுது அந்த உடல் தன்மை ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுதுன்னா சந்திரன் வலிமை குறையுது. அந்த குறைஞ்சிருக்கக்கூடிய உடலால இன்னும் ஒரு உயிருக்கு உடல் கொடுத்து அதை ஒரு நிறைவா பெத்துக்கிறதுல வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஸோ எல்லா நாடுகள்லையுமே எல்லா மதங்கள்லையுமே சிலை வழிபாட்டால தான் Autism உருவாகி இருக்குன்னு நான் இந்த இடத்துல என்ன பண்ணலன்னா சொல்லலை. ஸோ Autism அப்படின்னு வரத்துக்கு பல்வேறு அறிவியல் காரணங்கள் இருக்கிறது. அந்த அறிவியல் காரணமும் அந்த அறிவியல் மாற்றத்தையும் நம்ம ரிசர்ச் பண்ணும்போது தான் அது வந்து ஜெனட்டிக்காவும் சொல்ல முடியாத ஒரு நோய். இப்ப நம்ம ஊர்ல பண்ணக்கூடிய அந்த சில ஒரு மனிதன் வந்துமா உடலும் மனசும் வெறுத்து போய் உடல் உறவுல ஈடுபடும் பொழுது அந்த குழந்தைகள் தாமா Autism குழந்தைகள். ஓப்பனா சொல்லணும்னா அவ்வளவுதான். அந்த உடல் பற்று இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை வரும்போது அங்க வந்து Autism வந்து உருவாகிறது. அப்ப என்னன்னா, இந்த தெய்வத்தன்மை அதிகம் உள்ள வீடுகள்ல தான் இந்த குழந்தைகள் நிறைய இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்னு சொல்றேன்.
ஓகே.